ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் வரைபடம். இன்று பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையினுடைய அதிர்ஷ்டத்தின் வரைபடத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களுடைய வரைபடத்தை தயார் செஞ்சிருக்கிறாங்க. வரைபடத்தினுள் ஆன்மீக நிலையினுடைய விசேஷம் இருக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. ஆன்மீக தன்மை நிரம்பிய வரைபடம் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஆன்மீக தந்தையினுடைய வழியை சொல்லிடுது. எப்படி லௌகீகத்தில் மிக அழகாக உருவாக்கப்பட்ட வரைபடம், இதை வரைஞ்சவங்க யார் அப்படின்னு தன்னுடைய படைப்பாளனுடைய நினைவை ஊட்டுது. அதே மாதிரி ஆன்மீக வரைபடம், அதாவது உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த வரைபடத்தை உருவாக்குறவங்க தந்தையின் பக்கம் இயல்பாகவே ஈர்ப்பாங்க. உங்களுடைய பாக்கியம் பாக்கியத்தை உருவாக்கும் பகவானினுடைய நினைவை இயல்பாகவே கொண்டு வருது. அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டத்தினுடைய வரைபடத்தை வரைஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. ஆன்மீக அதிர்ஷ்டம் அப்படின்னா நடைமுறையில் அனைத்து காரியங்கள் செஞ்சுக்கிட்டே லைட் ஹவுஸாக இருப்பது. லைட் ஹவுஸினுடைய வேலையே ஒவ்வொருவருக்கும் சரியான வழி காண்பிப்பது. அப்படின்னா இத்தனை லைட் ஹவுஸ்கள் என்ன அதிசய காரியம் செய்யலாம்? அந்த மாதிரி ஆகியிருக்கீங்களா, அல்லது இதுவரையிலும் திட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இந்த தடவை ரிசல்ட்டை பார்ப்பதற்காக பாப்தாதா வந்திருக்கிறாங்க. எப்போ பரீட்சை நாளாக இருக்குமோ அந்த நேரம் படிப்பு படிப்பிக்கப்படுறது கிடையாது. ஆனால் ஏற்கனவே படித்ததற்கான பரீட்சை இருக்கும். அப்படி பாப்தாதாவும் எண்ணம் மூலமாக, வாய்மொழி மூலமாக, காரியம் மூலமாக படிப்பை மிகவும் படிப்பித்திருக்கிறார். இப்போ அதற்கான ரிசல்ட்டை பார்ப்போம்னு பாபா சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய ரிசல்ட்டின் மேல் திருப்தியாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சோதனை செஞ்சிங்களான்னு கேட்குறாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி அல்லது தந்தையினுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி உலகத்தின் எதிரில் தன்னை வெளிப்படையாக நிரூபிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவுபடுத்துவதற்காக அநேக விதமான நிரூபணங்கள் கொடுக்கப்படுது. ஆனால் அனைத்து நிரூபணங்களிலும் உயர்ந்த நிரூபணம் பிரத்யட்சமான நிரூபணம். அப்படின்னா அந்த மாதிரி ஆகியிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. யார் பார்த்தாலும் இவங்களுக்கு படிப்பிப்பவர் மற்றும் உருவாக்குபவர் சர்வ சக்திவான் அப்படிங்கிற அந்த அனுபவம் செய்யணும். பிரத்யட்ச நிரூபணம்தான் தந்தையை பிரத்யட்சம் செய்வதற்கான சகஜ மற்றும் உயர்ந்த சாதனம்.
இந்த சாதனத்தை கடைப்பிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பிரத்யட்சத்தா வருடத்தை கொண்டாடினீங்க, ஆனால் தன்னை பிரத்யட்ச நிரூபணம் கொடுப்பவராக ஆக்கியிருக்கீங்களான்னு கேட்குறார். சுலபமா அல்லது கஷ்டமா? ஏன் அப்படின்னா பிரத்யட்ச நிரூபணம் அப்படின்னா என்னவாக இருக்கீங்க, யாருடையவராக இருக்கீங்க அப்படிங்கிற அந்த நினைவில் இருப்பது அது கடினமாக இருக்குமா? தன்னைத்தானே நினைவு செய்வது யாருக்காவது கடினமாக இருக்குமா? தற்காலிகமாக பங்கை செய்யும் நேரத்தில் தன்னுடைய தற்காலிகத்தினுடைய பங்கின் நினைவை வைப்பது கடினமாக இருக்கும். எப்படி ஏதாவது ஒரு பெண் ஆண் வேடமிட்டு நடிக்கிறாங்க அப்படின்னா நடித்து கொண்டு இருக்கும் போதே பெண்ணினுடைய ரூபம் சில நேரம் நினைவில் வந்துடும். ஆனால் உண்மையான சொரூபத்தை ஒரு பொழுதும் மறப்பது கிடையாது. அப்படி நீங்கள் என்னவாக இருக்கீங்க, யாருடையவராக இருக்கீங்க மற்றும் எங்கே உள்ளவர்களாக இருக்கீங்க அப்படிங்கிற அந்த அனாதி உண்மையான சொரூபம், அனாதி தந்தை, அனாதி ஸ்தானம் ஆகியவற்றினுடைய நினைவு சகஜமாக இருக்குதா அல்லது கஷ்டமாக இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. பிரத்யட்ச நிரூபணம் அப்படின்னா அனாதி ரூபத்தில் நிலைத்திருப்பது. இருந்தும் மறந்துடுறீங்க. உண்மையிலேயே மறப்பது கடினமாக இருக்கணும். ஏன்னா மறந்து எந்த சொரூபத்தை நினைவில் கொண்டு வரீங்களோ அது அனாதி சொரூபம் கிடையாது, மத்திய காலத்தினுடைய சொரூபம். மத்திய காலம் அப்படின்னா துவாபர யுகத்தினுடைய நேரம். அப்படி மத்திய காலத்தினுடைய சொரூபம் கஷ்டப்பட்டு தான் நினைவு வருது என்ற இது யதார்த்தம் கிடையாது, யதார்த்தம் அற்றது. பாப்தாதா ரிசல்ட்டை பெறுவதற்காக வந்திருக்கிறாங்க. முக்கியமாக பழையவர்கள் யார் விசேஷமாக புகார்கள் மூலமாக வரவழைச்சிருக்கிறாங்களோ, பழையவங்க வரவழைக்கப்படுவது அப்படின்னா ரிசல்ட்டை கொடுப்பதற்காக தயாராக இருப்பது. ஏன்னா பாப்தாதா முன்னாடியே சொல்லிட்டாங்க, புதியவர்களுக்கு தந்தை வருவது அப்படின்னா தன்னைத்தானே உடல்ல வாழ்ந்து கொண்டே இறந்தவராக ஆக்கும் துணிச்சல் வைப்பது. ஏன்னா தந்தை வருவது அப்படின்னா திருப்பி அழைத்து செல்வது மற்றும் பழைய உலகத்தை மாற்றம் செய்வது. அதே மாதிரி நீங்கள் தந்தையை அழைப்பது அப்படின்னா ரிசல்ட்டை கொடுப்பதற்காக தயாராக இருப்பது. அப்படின்னா பரீட்சைக்காக தயாராக இருக்கீங்க இல்லையா? உலகத்தை மாற்றம் செய்வதனுடைய குழப்பத்தை பார்த்து கொண்டே ஸ்திரமாக இருக்கீங்களா? தன்னை குழப்பத்தில் கொண்டு வருபவர்களை இவர்கள் ஒரு காரணமானாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது இதுவரையும் உங்களுடைய குழப்பத்திலேயே இருக்கீங்களா? உங்களை அசைப்பதற்கான பரீட்சையை பாப்தாதா எடுக்கலாமா? ஆடாமல் இருப்பீங்களா அல்லது ஆடி போய்விடுவீங்களா?
தயாராக இருக்கீங்களா அல்லது எப்பொழுதும் தயாராக இருக்கீங்களா? ரிசல்ட் என்ன இருக்குது? தன்னுடைய சமஸ்காரங்களுடைய பரீட்சை, தன்னுடைய வீணான எண்ணங்களினுடைய பரீட்சை, அல்லது ஏதாவது சக்தியின் குறைவிற்கான காரணத்தினுடைய பரீட்சை, அனைவரோடும் சமஸ்காரம் ஒத்துப்போக செய்வதனுடைய பரீட்சை. அப்படி இந்த சின்ன சின்ன எல்லைக்குட்பட்ட பரீட்சையிலும் இன்று வரை குழப்பத்தில் வரீங்களா அல்லது அசையாமல் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. பாப்தாதானுடைய பரீட்சை அப்படின்னா அனாதி தத்துவங்களின் மூலமாக பரீட்சை, முழு உலகத்தின் குழப்பங்கள் மூலமான பரீட்சை, முழு உலகத்தின் சூழ்நிலைகள் மூலமான பரீட்சை, எல்லைக்கு அப்பாற்பட்ட உலகத்தின் கீழான நிலையின் அசுத்த வாயு மண்டலத்தின் மூலமான பரீட்சை. அந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட பரீட்சை எழுத தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. முதலாவது தன் மூலமாக தனக்கான பரீட்சை, சின்ன பிராமண உலகம் மூலமான அல்லது பிராமணர்களின் சமஸ்காரங்கள் மூலமாக வருகிற பரீட்சை. இது பிஞ்சான பரீட்சையா அல்லது பரு பழுத்த பரீட்சையான்னு கேட்குறாங்க. எப்படி ஆறு மாதங்கள் மற்றும் பன்னிரெண்டு மாதங்களினுடைய பரீட்சை இருக்குது இல்லையா, அப்படி எல்லைக்கு உட்பட்ட பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டீங்களா, இப்போ எல்லைக்கு அப்பாற்பட்ட பரீட்சை தொடங்கலாமான்னு கேட்குறாங்க. இப்படி எந்த விதமான பாடத்திலும் பாஸ் மார்க் பெறுவதற்கு தகுதியானவங்க ஆகியிருக்கிறேனா அல்லது பாஸ் வித் ஆனர் ஆனேனா அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. என்ன செய்யணும்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா. ரொம்ப பயப்படுறீங்க, யாரை பார்த்து பயப்படுறீங்க? சின்ன சின்ன மாயாவை நீர்க்குமிழிகளை பார்த்தா அது இப்பொழுது இருக்கும், அடுத்த நேரம் இருக்காது. சின்ன குழந்தைகள் கூட நீர்க்குமிழிகளை கண்டு பயப்படுறது கிடையாது, பயப்பட மாட்டாங்க இல்லையா, விளையாடுவாங்க இல்லையா. மாஸ்டர் சர்வசக்திவான் நீர்க்குமிழிகளோடு விளையாடுபவரை அன்றி பயப்படுவங்க கிடையாது. நல்லது, பின்பு மேலே சொல்வோம். நல்லது. அந்த மாதிரி அனைத்து காரியங்கள் செய்து கொண்டே லைட் ஹவுஸாக இருக்கிறவங்களுக்கு, தன்னுடைய அதிர்ஷ்டத்தினுடைய வரைபடம் மூலமாக அதிர்ஷ்டத்தை உருவாக்குறவங்களுக்கு, தந்தையை ஒவ்வொரு நேரமும் பிரத்யட்சம் செய்கிறவங்களுக்கு, அனைத்து சூழ்நிலைகளின் பரீட்சையில் எவரடியாக இருக்கிறவங்களுக்கு, எப்பொழுதும் பிரத்யட்ச நிரூபணம் கொடுப்பவராகி மற்றவங்களுக்கு பிரேரணை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி எப்பொழுதும் மகாவீரராக இருக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு தனிப்பட்ட சந்திப்பு. டீச்சர்கள் அப்படின்னா பரிஸ்தா. டீச்சர்னுடைய வேலை வழிகாட்டியாகி யாத்ரீகர்களை உயர்ந்த இலக்குக்கு அழைத்து செல்வது. உயர்ந்த இலக்குக்கு யாரால் அழைத்து செல்ல முடியும்?
யார் அவங்களே பரிஸ்தா, அதாவது டபுள் லைட்டாக இருக்கிறாங்களோ அவங்களால தான் முடியும். லேசானவங்க தான் உயர செல்ல முடியும். சுமை கீழே கொண்டு வந்துடும். டீச்சருடைய வேலை உயர்ந்த இலக்குக்கு அழைத்துட்டு போகிறது. அப்படின்னா சுயம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறாங்க பாபா. லேசானவராக பரிஸ்தாவாக ஆவீங்க இல்லையா? ஒருவேளை பரிஸ்தாவாக இல்லை அப்படின்னா நீங்களும் கீழே இருப்பீங்க, மற்றவர்களையும் கீழே கொண்டு வருவீங்க. தன்னை பரிஸ்தா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உடலினுடைய சுமையும் இல்லாமல் முற்றிலும் லேசான நிலை. மண் சுமையானதாக இருக்கும் இல்லையா? தேக உணர்வும் மண்ணு தான். இப்போ இதனுடைய உணர்வு இருக்குது அப்படின்னா சுமையாக இருப்பீங்க. அதிலிருந்து விலகிய லேசான நிலை அப்படின்னா பரிஸ்தாவாக ஆவீங்க. அப்படி தேக உணர்வுல இருந்தும் லேசான நிலை. தேக உணர்வுலேருந்து விலகிட்டீங்க அப்படின்னா மற்ற அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் இயல்பாகவே விலகிட்டீங்க. பரிஸ்தா அப்படின்னா தந்தையுடன் அனைத்து ரிஸ்தாக்களும், அதாவது உறவுகளும் இருக்கணும். தன்னுடைய உடல் கூடவும் ரிஸ்தா இருக்கக்கூடாது, அதாவது உறவு இருக்கக்கூடாது. தந்தையால் கொடுக்கப்பட்ட உடலையும் தந்தைக்கு கொடுத்தாகி விட்டது இல்லையா? தன்னுடைய பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய உறவு முடிஞ்சிருச்சு. அனைத்து கணக்கு வழக்கும் தந்தையோடு மட்டும்தான், வேறு யாருடனும் வேண்டாம். உன்னோடு தான் அமர்வேன், உன்னோடு தான் பேசுவேன் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் அனைத்து கணக்கும் தந்தையோடு ஆனது இல்லையா? எப்போ ஒரு தந்தையோடு அனைத்து கணக்குகளும் ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற அனைத்து கணக்குகளும் முடிவடைந்துடுச்சு. யாருடைய அனைத்து கணக்குகளும் தந்தையோடு இருக்குதோ, அதாவது அனைத்து உறவுகளும் தந்தையோடு இருக்குதோ, அவங்க தான் டீச்சர். தந்தையினுடைய குழந்தையாக ஆயிட்டீங்க அப்படின்னா பழைய கணக்கு அனைத்தும் முடிவடைஞ்சிருச்சு. இதைத்தான் முழு பிச்சைக்காரன், அதாவது ஒன்றும் இல்லாதவர் அப்படின்னு சொல்றது. பிச்சைக்காரனுக்கு எந்த பேங்கிலும் பணம் இருப்பது கிடையாது, கணக்கு இருப்பது கிடையாது, ஒரு தொடர்பும் இருப்பது கிடையாது, நபர்களுடன் எந்த சாதனங்களுடன் இல்லை. அனைத்து கணக்குகளும் முடிவடைஞ்சிருச்சு. பழைய கர்மங்களின் கணக்கிலும் எந்த ஒரு பேங்க் இருப்பும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சோதனை செய்யணும். அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடக்குது. இறந்த பிறகு தெரியாமல் ஏதாவது பழைய கணக்கு தங்கிடுது அப்படின்னா குடும்பத்தில் அவங்களுடைய சந்ததிகளுக்கு தொந்தரவு கொடுக்குது. ஆகையினால அனைத்து கணக்குகளும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சோதனை செய்கிறீங்களா?
சுபாவம், சமஸ்காரம், தொடர்பு அனைத்து விஷயங்களும் அனைத்து உறவுகளும் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா பின்பு காலியாகிடுறீங்க இல்லையா? எப்போ இந்த அளவு லேசானவர்கள் ஆகுறீங்களோ அப்போதான் வழிகாட்டியாகி மற்றவர்களை உயரே தூக்கிவிட முடியும். அப்படி டீச்சர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர் ஆவது சுலபமா அல்லது கஷ்டமா? டீச்சர் ஆவதும் தந்தைக்கு சமமாக ஆகுது அப்படின்னா யார் டீச்சருடைய ஆசனத்தை அடையிறாங்களோ அவங்க தந்தைக்கு சமமாக ஆகிறாங்க. டீச்சர் ஆகிறாங்க அப்படின்னா பொறுப்புங்கிற எண்ணத்தை எடுத்துக்கொள்கிறாங்க. ஆகையினால தந்தையும் அந்த அளவு அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. யார் எவ்வளவு பொறுப்பை எடுப்பாங்களோ அந்த அளவே தந்தை சகயோகம் கொடுப்பதற்கு பொறுப்பாகிறாங்க. எப்போ தந்தையே பொறுப்பை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கஷ்டமா சகஜமா? எப்போ தந்தைக்கு பொறுப்பை கொடுத்தாயிடுச்சு அப்படின்னா அவர் எடுக்கக்கூடாது. எதனுடைய பொறுப்பாளர் ஆகிறாங்களோ அதனுடைய பொறுப்பு தன்னுடையது என்று நினைக்கிறாங்க அப்படின்னா கஷ்டமாகிடுது. பொறுப்புடையவர் தந்தை தானே அன்றி நீங்கள் கிடையாது. தானே தன்மேல் சுமையை வைத்து விடவில்லையே. அநேகருக்கு சுமையை தூக்குவதற்கான பழக்கம் இருக்கு. எவ்வளவுதான் சொன்னாலும் தூக்கிடுவாங்க. இது நடந்துடக்கூடாது, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, இது வீணானதனுடைய சுமை, தந்தை மேல் போட்டுடுங்க. தந்தையினுடைய குழந்தையாகி தந்தை மேல் பொறுப்பை கொடுத்து விடுறதுனால வெற்றியும் அதிகம், முன்னேற்றமும் அதிகம், மேலும் சுலபமாக நடந்துடும். டீச்சர்களோ பாதுகாப்புக்கு பிரியமானவங்க. ஏன் இருந்தும் தைரியத்தையோ வச்சாங்க இல்லையா? பாப்தாதா தைரியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் தைரியம் இல்லாதவர்களை பார்த்து ஆச்சரியமும் அடைகிறாங்க. டீச்சர்களுக்கு ஏன் மற்றும் என்ன அப்படிங்கிற அந்த கேள்விகள் அதில் சொல்லக்கூடாது. இல்லை அப்படின்னா உங்களுடைய கியூவும் அந்த மாதிரி ஆயிடும். டீச்சர் அப்படின்னா முற்றுப்புள்ளியின் நிலையில் நிலைத்திருப்பது. டீச்சர் அப்படின்னா முற்றுப்புள்ளியினுடைய நிலையில் நிலைத்திருப்பது. கேள்விக்குறி உடையவங்க பிரஜையில் வந்துடுவாங்க. முற்றுப்புள்ளி அப்படின்னா ராஜா. கேள்வி உள்ளவர்களுக்கு ஒரு பொழுதும் அதீந்திரிய சுகம் இருக்க முடியாது. ஆக டீச்சர்களுடைய விசேஷ தாரணை முற்றுப்புள்ளியினுடைய நிலை. டீச்சர்கள் அப்படின்னா நிகழ்ச்சிகளின்படி மட்டும் நடக்கிறவங்களாக இல்லாமல் கண்டுபிடிக்கும் புத்தி உள்ளவங்க, புதியதை கண்டுபிடிக்கிறவங்க. அப்படி சுலபமாகவும் மற்றும் அதிகத்திலும் அதிகமானவர்களுக்கு செய்தி சென்றடையும் அளவுக்கு புதியதை ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்கள் ஒவ்வொருவரும் இந்த கண்டுபிடிப்பு செய்யணும். நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. தன்னுடைய காரியம் மற்றும் நிலை மூலமாக பிரம்மா பாபாவை தெளிவாக காண்பிக்கக்கூடிய மாஸ்டர் பிரம்மா ஆகுக.
மாஸ்டர் பிரம்மா ஆகணும் அப்படின்னா அதுக்கு பாபா சொல்கிறாங்க, தன்னுடைய காரியம் மற்றும் நிலை இது மூலமாக பிரம்ம பாபாவை நீங்கள் தெளிவாக காண்பிக்கணும். எப்படி முதல்ல நீங்கள் அப்படிங்கிற அந்த சமஸ்காரம் பாப் பிரம்ம பாபாவுக்கு இயற்கையாகவே இருந்தது. முதல்ல நீங்கள் அப்படிங்கிற அந்த சமஸ்காரம் பிரம்ம பாபாவுக்கு இயற்கையாகவே இருந்தது. எந்த இடத்துலையுமே முதல்ல குழந்தைகள் தான். ஒவ்வொரு விஷயத்திலும் குழந்தைகள் தன்னை விட முன்னுக்கு வரணும் அப்படின்னு முன்னுக்கு வச்சார். ஆனால் வெறும் வாய் அளவில் சொல்கிறது இல்லாமல் நற்சிந்தனையின் பாவனையோடு வச்சாங்க. யாராவது செய்தாலும் தந்தையினுடைய சேவைதான், நான் செஞ்சாலும் தந்தையினுடைய சேவைதான், நான் முன்னேறி செல்லணும் அப்படி பிரம்ம பாபா இருந்தது கிடையாது. மற்றவங்களை முன்னேற வச்சு தான் முன்னேறணும்னு நினைச்சாங்க. இப்போ இந்த பாவனை ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் வருமோ அப்போ மாஸ்டர் பிரம்மா அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு பாபா சொல்கிறார். பிறகு நாங்கள் பிரம்ம பாபாவை பார்க்கல அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய காரியம் உங்களுடைய நிலை பிரம்ம பாபாவை தெளிவாக காண்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: ஒருமுனைப்பாட்டின் திட எண்ணத்தினால் கடலினுடைய ஆழத்தில் சென்றுட்டீங்க அப்படின்னா அனுபவத்தினுடைய வைரங்கள் முத்துக்கள் கிடைக்கும். கடலுக்கு ஆழத்தில் செல்லணும் அப்படின்னா அந்த ஒருமுனைப்பாட்டின் திட எண்ணம் வேணும். அப்படியே உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அனுபவத்தினுடைய வைரங்களும் முத்துக்களும் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.